Finished! Finished!
Praise Lord pastor. நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம். நாங்கள் உங்கள் ப்ரேயர் தினந்தோறும் கேட்போம். ஒரு ஒரு நாளும் நான் ஜெபிக்குவோம், நீங்கள் ஜெபிக்கப்போ நாங்களும் ஜெபிப்பேன். என் மகளுக்கு ஆண்டவர் ஒரு நாள் சுகத்தை கொடுக்க மாட்டாராண்டு. எனக்கா பாஸ்டர், என் பொண்ணுக்கு அஞ்சு வருஷமாக அவளுக்கு கால் பிரச்சனை, நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா. நாங்களும் எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம். ரெண்டு வருஷம் முன்ன போய் ஹாஸ்பிட்டல் வேறு ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருந்துக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை உன் மகளுக்கு ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, சதை நோவுன்ட்டு, அதனால அவளுக்கு நாங்கள் ஒன்றும் மெடிசன் கொடுக்க முடியாதுன்ட்டு. நாங்கள் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் நான் அழுவேன் என் மகளுக்காக, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பேன் என் மகளுக்காக. அப்போது ஒரு டைம் யூடியூப்பில் நான் உங்களுடைய ப்ரேயர் பார்த்தேன். நானும் அந்த ப்ரேயருக்காக உங்களுக்கு விண்ணப்பம் அனுப்பினேன். ஆனால் இன்றைக்கி ப்ரேயர் நீங்கள் பண்ணும்போது என் காத்தால யாரோ ஒருத்தருக்கு கால் பிரச்சனை, கை பிரச்சனை, அவங்களுக்கு சுகமாகவும் என்று நீங்கள் ஜெபிக்கும் போது அந்த நேரத்தில் என் உள்ள ரொம்ப கவர்ந்தது. ஆண்டவரே, இது எங்களுக்காக ஜெபம் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கோ என்று. அதுக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் இன்றைக்கி என் மகளுக்கு டெஸ்ட்டுக்காக. போனதுக்கு டாக்டர் சொன்னாங்க, உங்கள் மகளுக்கு ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, அப்புறம் அவளுக்கு சத பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, சரியாயிடும், ஒரு மாதத்துல மெடிசன் எழுதி கொடுத்துக்கிறாங்க. இதை கேட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவருக்கு நான் கோடியாத கோடி நன்றி சொல்கிறேன். கர்த்தாவே உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் ராஜாவே, Praise Lord, thank you Jesus என்று ஆண்டவருக்கு நான் ஒப்பு கொடுக்கின்றேன். இது போல் என் பிள்ளை போல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவர் சுகத்தை கொடுக்க வேண்டும். அவருக்காக நான் எல்லா பிள்ளைகளுக்கும் நானும் ஜெபிக்கிறேன், உங்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். Thank you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆபிரகாமை அழைத்தவர் உண்மையுள்ளவர், தாவீதை அழைத்தவர் உண்மையுள்ளவர், மோசேயை அழைத்தவர் உண்மையுள்ளவர், பேதுருவை அழைத்தவர் உண்மையுள்ளவர். பிரியமானவர்களே, பேதுருவை கடல் மீது நடந்து வா என்று அழைத்த தேவன் தண்ணீரில் மூழ்கும் போது இயேசு வேடிக்கை பார்க்கவில்லை. பேதுரு நீந்தி என்னிடம் வரட்டும் என்றும் அவர் விட்டுவிடவில்லை.
பேதுரு ஒரு மீனவன், அவனுக்கு நீச்சல் தெரியும். ஆனால் பேதுரு விழுந்ததுமே கரம் பிடித்து தூக்குகிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர். பிரியமானவர்களே, நாம் உண்மையா இல்லாவிட்டாலும் நம் பலவீனத்திலே உன்னால் முடியும், முயன்று வா என்று உற்சாகப்படுத்தி வேடிக்கை பார்க்கும் தேவன் அல்ல. நம்முடைய தேவன் கை தூக்கி எழுப்பிவிட்டு, நான் உனக்கு சொல்லவில்லையா, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றும், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று கண்டித்து உணர்த்துகிற தகப்பன் அவர். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, அவர் உன்னை நம்பி அழைக்கவில்லை, அவருடைய வார்த்தையை நம்பி அழைத்திருக்கிறார். நம் சூழ்நிலைகளில் உண்மையுள்ளவர் அவர். நம் சந்தோஷத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் அதை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அதுதான் உண்மை. பிரியமானவர்களே, அவருக்கும் நமக்கும் இருக்கும் உறவில் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் நிறைந்தவர், சர்வ வல்லவர் அப்பா, எங்களை நேசிக்கும் தெய்வம், கைவிடாதவர், உயர்ந்தவர், மகா பெரியவர் அப்பா. இந்த காலை வேளையிலும் கூட என்னோடு சேர்ந்து இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற அப்பா, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் தொடட்டும் அப்பா. நீர் என்னை காண்கின்ற தேவன் ராஜா, எங்கள் பரமபிதா, நீர் நித்திய கண்மலை, என் தேவன் நீர் சத்தியம் உள்ளவர் அப்பா. எனக்கு சகாயம் பண்ணுகிறவர், என் இருளை வெளிச்சமாய் மாற்றும் தேவன் அப்பா. உம்மை உயர்த்துகிறேன் அப்பா. உங்க நாம மகிமைப்படட்டும். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. எஸ்டடி கிருபை நிறைந்தவரே உமக்கு நன்றி. எல்ஷடாய் உமக்கு நன்றி. ஏலோஹீம் உமக்கு நன்றி. கிச்சிலி மரம் எங்கள் கேடகம், எங்கள் நல்ல மேய்ப்பன் அப்பா. நீர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு அற்புதர், எங்கள் அன்பின் தேவன் அப்பா. எங்கள் இரட்சகரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர், சமாதான கர்த்தர் நீர் ஒருவரே.
அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீதியுள்ளவர், நீதி செய்யும் தேவன், தேசமே பயப்படாதே என்று சொல்லுகிறவர், நீ பயப்படாதே என்று கூப்பிடுகிறவர், நோய்களெல்லாம் குணமாக்குகிறவர், தொட்டு சுகமாக்கும் தேவன், மகிமையினால் நிறைந்தவர், மகிமையால் நிரப்புகிறவர், எங்களை மரண பரியந்தம் எங்களை நடத்தும் நல்ல தேவன் நீர் ஒருவரே. பெரிய காரியங்களை செய்கிறவர் அப்பா நீர். கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறவர். இந்த காலை வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை நீர் கண்ணோக்கி பார்க்கிறீர். அவர்கள் முகங்களை நீர் வெக்கமடைய செய்ய மாட்டீர். அவர்களை ஆசீர்வதிப்பீர். என் மேல் கை வைத்து என்னை ஆசீர்வதிக்கும் தேவன் நீர் ஒருவரே சுவாமி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கரம் இறங்கட்டும். இந்த காலை வேளையிலும் ஒரு தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. உயர்ந்தவரே ஒருவரையும் கைவிடாதவர். எந்தெந்த பலவீனத்தில், வியாதியின் பலவீனத்திலோ அப்பா, பொருளாதார நெருக்கத்திலோ, எந்த நெருக்கத்தில் எந்த சோதனைகளிலே உம்முடைய பிள்ளைகள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட போராட்டத்தில் சிக்கி இருந்தாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவிப்பீராக. அமராஜேசப்பா, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று நாம் துதிக்க வேண்டுமா? தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் நல்லவர். காரணம், அவர் கிருபை என்றும் உள்ளது, என்றும் உள்ளது. அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவராம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கி அதை உருவாக்கினவர். தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவர் அவர். அவரை போல் ஒரு தேவன் இல்லை. உன்னதமான தேவனே, உம்மை யாரெல்லாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்கிறீர். அவர்களுக்கு அரணான கோட்டையாய் மாறுகிறீர். நித்திய வெளிச்சத்தை அவர்கள் மேல் பிரகாசிக்க செய்கிறீர் அப்பா. இந்த காலை வேளையில் உம்மை முழு இருதயத்தோடு தேடுகிற ஒவ்வொருவரும் கண்டடைவார்களாக. உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பப்படுவார்களாக ராஜா. ஒவ்வொருவருடைய தேவனாகிய கர்த்தர் நீர் இருதயத்தில் நீர் பேசுவீர் அப்பா. இயேசுவே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறீர். பக்தன் சொல்லுகிறான், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறவர் நீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும்.
என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். யாரெல்லாம் இந்த காலை வேளையிலும் அப்பா விண்ணப்பத்தோடு உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறார்களோ அவர்களுடைய இருதயத்தை முழுவதுமாய் ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறவர். முன்னமே அவர்களுக்கு என்னது தேவை என்று அறிந்து அவர்களை ஆசீர்வதிக்கும் அற்புத தேவன் நீர் அப்பா. இந்த காலை வேளையில தானே என் கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும் அப்பா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ராஜா, உமது கிருபை என்றென்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீர். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும், என்னை ரட்சிக்கும் அப்பா. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்துகிறீர். இயேசுவே, உம்மை நாங்கள் துதிப்போம். நீர் எங்களுக்காக செய்து முடித்த காரியங்கள் மிகப்பெரியது. சிலுவை பரியந்தம் உம்மை நீர் தாழ்த்தினீர். உங்க ஜீவனை பொருட்படுத்தாது எங்களுக்காக உங்க ஜீவனை நீர் கொடுத்தீர் அப்பா. எங்களுக்கு ஜீவனை உண்டாக்கினீர். மரித்து போயிருந்த எங்களுக்கு ஜீவனை கொடுத்தீர். வாழ தகுதியில்லாத எங்களை நீர் வாழ வைத்து இப்பொழுதும் அழகு பார்க்கிறீர். எவ்வளவு ஒரு அற்புதமான தேவன் அப்பா நீங்க. எங்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்கை எங்களை விட்டு அகற்றுகிறவர். சோர்ந்து போகும் நேரத்தில் எங்களை பலப்படுத்தும் அற்புத தேவன் அப்பா நீங்க. கைவிடாத தெய்வமே, உமக்கு நன்றி. உம்முடைய பலத்த கரம் இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். உம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் என் தேவன் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் வழி நடத்துவீராக ராஜா. எஸ்டர்டே ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உயர்ந்தவரே உமக்கு நன்றி. என்னை முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைத்து என்னை ஆசீர்வதிக்கிறீர். பக்தன் சொல்லுகிற இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயர்வுமாயிருக்கிறது. ராஜா, உம்முடைய கண்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை கவனித்து பார்க்கிறது. ஒவ்வொரு நிமிஷமும் அவைகள் எங்களை அறிந்து ஆராய்கிறது. இந்த காலை வேளையிலும் கூட அப்பா உம்முடைய சமூகத்தில் நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் கர்த்தருடைய கண்கள் அது உலாவிக் கொண்டிருப்பதற்காக நன்றி. தேவைகளை அறிந்திருக்கிறவர், சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற என் ஆண்டவர் அப்பா நீங்க.
ஆகவேதான் பக்தன் சொல்லுகிறான், உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடியற் காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரத்திற்கு சென்றாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். அங்கேயும் உம்முடைய கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். உமைக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது, இரவும் பகலைப் போல வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இருளும் சரி, வெளிச்சமும் சரி. என் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர். என் தாயின் கற்பத்தில் என்னை காப்பாற்றினீர். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது ராஜா. வேதம் சொல்லுகிறது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்றப்படும் நாட்களும் அது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. நீர் எங்கள் மேல் வைத்திருக்கும் திட்டம் மிக பெரியது. ஆக இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் கண்மணி போல பாதுகாப்பீரா ராஜா. உம்முடைய கண்ணின் விழியைப் போல நீர் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறீர். உள்ளங்கைகளில் வரைந்து வைத்துக் கொள்ளுகிறீர். அவர்களை எப்பொழுதும் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறீர் அப்பா. அவ்வளவு அன்புள்ள தேவன் நீர். கெட்ட குமாரன் உம்மை விட்டு அவன் தூர தேசத்திற்கு சென்றாலும் அவன் வரும் வரை அவனுக்காக அவனுடைய கண்கள் உற்று நோக்கி கொண்டே இருந்தன. என்று திரும்பி வருவான் என் நேச குமாரன் என்று சொல்லி. அப்பா, அவன் ஓடோடி வருகிற பொழுது அவனை பாவி என்று நீர் சொல்லவில்லை, அவனை துஷ்டனே என்று நீர் தூஷிக்கவில்லை. அவன் ஓடோடி வருகிற பொழுது அவனை கட்டி அணைத்து கொண்டீர். அவன் வாய் திறவாதற்கு முன்னமே அவனை உன்னை உம்முடைய பிள்ளையாய் மீண்டும் ஏற்றுக்கொண்டீர். இயேசுவே, இந்த நேரத்திலும் கூட அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒரு சகோதரி, உங்கள் இருதயம் தேவனை விட்டு தூரம் இருக்கிறது, நீங்கள் செய்த குற்றங்கள் பாவங்கள் நிமித்தமாக. என் இயேசு சொல்லுகிறார், அருகில் வா, உனக்காக நான் என் கைகளை விரித்திருக்கிறேன், உன்னை அணைத்துக் கொள்ளுவேன், உன் பாவங்களை நான் மன்னிப்பேன், உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுவேன், உன்னை அற்புதமாய் நான் நடத்துவேன். நீ கலங்காதே, பயப்படாதே, திகையாதே. காரணம், நான் மனுஷன் அல்ல, நான் தேவன், உன்னுடைய தேவன், உன்னை படைத்த தேவன். உன்னை மன்னிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை உயர்த்த எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை உன்னை மீண்டும் கட்ட எனக்கு அதிகாரம் உண்டு.
நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் கூட விடுதலை உண்டாகட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது சமாதானம் உள்ளத்தில் இறங்கட்டும். ஆமா ராஜா ஏசப்பா, பாவியை பாவி என்று உதறி தள்ளாத என் ஆண்டவர், மறுபடியும் மீண்டும் சேர்த்துக் கொள்ளுகிறவர், மறுபடியும் கட்டுகிறவர் அப்பா. உன்னதமானவரே, உம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் நீர் புறம்பே தள்ளுகிறது இல்லை. இந்த ஜெபத்தில் என்னோடு இணைந்து இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் கர்த்தருடைய கரம் வல்லமையா இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் சுவாமி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி ராஜா, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. கிருபை நிறைந்தவர், மகா பெரியவர், சர்வ வல்லவர், சத்துருவின் இஷ்டத்துக்கு எங்களை விட்டுக் கொடுக்காதவர், பிசாசின் கையில் எங்களை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காதவர், அவர் துஷ்டனுடைய கைகளில் எங்களை விட்டுக் கொடுக்காதவர். இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மேலும் என் தேவ மகிமை இறங்கணும். உடைக்கப்பட்ட உள்ளங்கள் எல்லாம் தேற்றப்படட்டும். நொறுங்குண்ட இருதயங்களை என் ஆண்டவர் புறக்கணியாதவர். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணியாதவர். துன்பத்தோடும் துக்கத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடும் ஏக்கத்தோடும் யாரெல்லாம் ஏசப்பா உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் உண்டாகட்டும். எஸ் டாடி, இதுதான் சுவிசேஷம். என் இயேசு நல்லவர், அவர் சர்வ வல்லவர், உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன்னை நேசிக்கிறார், உன்னை கட்டி அணைத்துக் கொள்ளுவாராம். மனிதன் நம்மை விட்டு விலகி போவான். உன் சொந்தங்கள், உன் உறவுகள், நீ நம்புகிறவர்கள் எல்லோரும் உன்னை விட்டு விலகி போகக்கூடும். ஆனால் இந்த இயேசு ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டார், ஒருபோதும் உன்னை கைவிடவும் மாட்டார். உன்னை உருவாக்குவார். மறுபடியும் தன் ஸ்தானத்திலே நிறுத்தி உன்னை ஜெயிக்க பண்ணுவார். எந்த இடத்தில் நீ தோற்று போனியோ, எந்த இடத்தில் நீ விழுந்து போனியோ, அதே இடத்துல என் ஆண்டவர் மறுபடியும் உன்னை நிறுத்தி உன்னை ஜெயிக்க பண்ணுவார், ஜெயமெடுக்க பண்ணுவார். அதை கண்டு அவர் சந்தோஷப்படுவார். பிசாசுக்கு முன்பதாக, சத்துருக்களுக்கு முன்பதாக என் கிறிஸ்து இயேசு உங்களுக்கென்று ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவாராம். அந்த பந்தியில தான் உங்களை மேன்மைப்படுத்துவார். நிச்சயமாகவே அவர் ஏலோகிம், அவர் ஏலோகிம், அவர் சர்வ வல்லவர், சர்வ வியாபி, சகலவற்றையும் சிருஷ்டித்த தேவன் அவர். அவர் இம்மானுவேல். உங்களை விட்டு ஒருபோதும் விலக மாட்டார். உங்க கூடவே இருப்பார், உங்கள் அருகில் இருப்பார். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் அருகில் கூட என் கிறிஸ்து இயேசு இந்த நேரத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் கூட ஜெபத்தை கேட்கிற இந்த வேளையிலும் கூட என் தேவனுடைய கரம் இப்பொழுதே இறங்கட்டும் அப்பா. சத்துருவின் சகல கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகட்டும். ஜெபத்தை கேட்கிற இந்த வேளையில தானே வியாதிகளும் பலவீனங்களும் நீங்கட்டும். இந்த ஜெபத்தை கேட்கும் இந்த நேரத்தில் தானே மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும். இந்த ஜெபத்தை கேட்கும் நேரத்தில் தானே அசுத்த ஆவிகள் விலகி போகட்டும். இந்த ஜெபத்தை கேட்கும் வேளையில தானே அப்பா அடைப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கட்டும். பொக்கிச சாலையின் ஆண்டவர் நீர் திறப்பீராக. புதிய வழிகளை நீர் உண்டாக்குவீராக. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே மகிமையானது பிள்ளைகள் மேல் வந்து தங்கட்டும். காயப்பட்டு உடைக்கப்பட்ட ஒவ்வொரு இருதயங்களும் இப்பொழுதே தேற்றப்படட்டும். எங்கள் தேற்றரவாளனாம் பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய அசைவாடுதல் ஒவ்வொருவர் மேல உண்டாகட்டும் அப்பா. இப்பொழுதே வல்லமை வெளிப்படட்டும். மரித்த லாசருவை நான்கு நாட்கழித்து உயிரோடு எழுப்பின என் தெய்வமே, சரீரத்துல காணக்கூடிய பலவீனங்கள், செத்துப்போன உறுப்புகள் எல்லாம் ஜீவனை பெற்றுக்கொள்ளட்டும். சரீரத்துல எந்த இடத்துல சுகவீனம் இருக்கிறதோ, எந்த இடத்துல பலவீனங்கள் காணப்படுகிறதோ, இந்த காலை வேளையில் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிறபடியினாலே, உங்க அன்பை ருசித்தபடியினாலே, எசப்பா விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உன்னதராகிய உம்மை நோக்கி கூப்பிடுகிற இந்த நேரத்தில் தானே அற்புத சுகம் உண்டாகட்டும். கல்வாரி சிலுவையில் இருந்து வெளிப்படுகிற அந்த சுகம், எசப்பா உம்முடைய தழும்புகளால் உண்டாகிற அந்த சுகம் இப்பொழுதே இப்பொழுது இந்த நிமிஷமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. அற்புத சுகம் உண்டாகட்டும். உச்சி முதல் பாதம் வரைக்கும் எந்த வியாதிகள் இருந்தாலும் இப்பொழுது சுகம். எப்படிப்பட்ட பலவீனத்திலும் என் ஆண்டவர் தம்முடைய பலத்தை கொடுப்பார். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொன்னவர். சிலுவை அண்டை ஒவ்வொருவரை நான் கொண்டு வருகிறேன். என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமைக்கென்று நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே பிசாசுகள் விலகி போகட்டும். பில்லி சூனி ஆவிகள் செயலற்று போகட்டும். சாத்தானுடைய சகல வல்லமைகளும் செயலற்று போகட்டும் அப்பா. தலைமுறை தலைமுறையாய் பிள்ளைகளை நெருக்குகிற சாபங்கள் விலகட்டும். கட்டுகள் அறுபட்டு போகட்டும். நுகங்கள் முறிக்கப்பட்டு போகட்டும். என் தேவனுடைய வல்லமை இந்த நேரத்திலே அளவில்லாமல் ஊற்றப்படட்டும். பரிசுத்த ஆவியானுடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் இப்பொழுது இந்த காலை வேளையில தானே நிரப்பட்டும் ராஜா, நிரப்பட்டும் சுவாமி. ஒருவரையும் என் ஆண்டவர் கைவிடுகிறது இல்லை. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் அற்புதங்களை பெற்றுக்கொள்வது நிச்சயம். என் தேவன் தொட்டு சுகப்படுத்துவார். மருத்துவமனையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற, படுக்கையில் வியாதியாய் கிடக்கிற மகளே, உன்னை இயேசு குணமாக்குகிறார். இந்த நேரத்தில் அற்புத சுகம் உங்கள் சரீரத்தில் இறங்கும். தேவ பிரசன்னம், தேவ வல்லமை உங்களை தொடும். நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளுவீர்கள். விசுவாசிக்கிறவன் எவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என் இயேசுதாமே அவர்களுக்கு அற்புத சுகத்தை கட்டளையிடுவார், விடுதலையை கட்டளையிடுவார், நெருக்கத்தை மாற்றுவார்.
நன்றி பரிசுத்த ஆவியானவரே. விடுதலை இந்த நேரத்தில் உண்டாகட்டும். கட்டுகள் அறுபட்டு போகட்டும். பிசாசுகள் வெக்கப்பட்டு போகட்டும். நிந்தையை மாற்றும், அவமானங்களை மாற்றும் அப்பா. எஸ்டர்டே இந்த நாளிலே தியானித்த வார்த்தையின்படி உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்பதை நீங்கள் அறிவீர்களாக. அவர் உண்மையுள்ளவர். உங்களை அழைத்திருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாகவே உங்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர் உங்களை விடுதலையாக்குவார். உங்கள் வியாதியிலிருந்து உங்களை சுகமாக்குவார். உங்கள் தரித்திரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். நிச்சயமாகவே உங்கள் வழிகளை அவர் செவ்வைப்படுத்துவார். Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அப்பா, கர்ப்பத்தின் கனி உருவாகும் இயேசுவின் நாமத்தில். கேன்சர் கட்டிகள் இப்பொழுது மறையும். உன்னதருடைய கரம் இப்பொழுது இறங்கும். மகிமையானது இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் தொடும். நிச்சயமாகவே விடுதலை இப்பொழுதே. அற்புத சுகம். உச்சி முதல் பாதம் வரைக்கும் காணக்கூடிய வியாதியிலிருந்து சுகம், நரம்பு தளர்ச்சியிலிருந்து சுகம், டயபெட்டிஸ், ஹalleluya, பிளட் பிரஷர், கேன்சர் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறது. சரீரத்துக்குள்ள ஒரு ஜீவன் இறங்குகிறது இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது விடுதலை, இப்பொழுது விடுதலை. கிட்னி சீராக செயல்படட்டும் இயேசுவின் நாமத்தில். கல்லீரல், மண்ணீரல் சீராக செயல்படட்டும் அப்பா. கர்ப்ப பையில் காணக்கூடிய கட்டிகள் மறைந்து போகும். மார்பக கட்டிகள் மறைந்து போகும். முதுகு தண்டுல காணக்கூடிய வலிகள், பலவீனங்கள், நீர்க்கட்டிகள் எல்லாம் மறைகிறது இயேசுவின் நாமத்தினால். அற்புத சுகம் இந்த காலை வேளையிலே கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய கரம் வந்து அமரட்டும். மெய்யாகவே எங்கள் பாடுகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் நோய்களையும் எங்கள் பலவீனங்களையும் வியாதியையும் சிலுவையில் சுமந்து இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாகவே தீர்த்து விட்டீர் ஐயா. சுமந்து தீர்த்து விட்டீர். உங்க தழும்புகளால் இப்பொழுது நாங்கள் சுகமாகிறோம். இயேசுவின் தழும்புகளால் இப்பொழுது சுகம், சுகம் உண்டு. விசுவாசிக்கிற யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுதே உங்கள் சரீரத்தில் கைகளை வையுங்கள். எந்த இடம் பலவீனமாக இருக்கிறதோ, எந்த இடத்துல உங்களுக்கு சுகம் தேவைப்படுகிறதோ அந்த இடத்துல கரங்களை வைக்கிற பொழுதே சுகம். இந்த காலை வேளையில பிள்ளைகள் விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும் சுவாமி. பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். பூரண சமாதானம் இருதயத்தை நிரப்பட்டும். கூப்பிடுகிற ஒருவரையும் கைவிட மாட்டீங்க சுவாமி, அவர்கள் யாரா இருந்தாலும் சரி. ஆமா ராஜா, இந்த ஜெபத்தை புதிதாக கூட கேட்கலாம். அவர்கள் கட்டுகள் அவிழ்க்கப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும், சாபங்கள் பிள்ளைகளை விட்டு விலகும். என் தேவ மகிமை இந்த சத்தம் போகும் இடமெல்லாம் வேலை செய்யும். காரணம், நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்பதை நான் அறிந்து இருக்கிறேன். பேசுகிறவர் இன்னார் என்பதை நான் அறிந்து இருக்கிறேன்.
தேவ தூதர்களின் கூட்டம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் வழி வாய்க்கட்டும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னீங்களே. முப்பதும் அறுபதும் நூறுமாக பலனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. கூப்பிடுகிற யாராக இருந்தாலும் சரி, இந்த ஜெபத்தை கேட்கிற எந்த மனுஷராக இருந்தாலும் சரி, அவர்கள் விண்ணப்பங்களை ஆண்டவர் நீர் கேட்பீர். கட்டுகளை அவிழ்ப்பீர். விடுதலையோடு சாட்சியாய் நிற்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உன்னதமானவருடைய செம்மையான கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். கேட்கிற யாவர் மேலும் என் தேவ ஆவியானவருடைய மகிமையின் பிரசன்னம் வந்து நிரப்பட்டும். எலோஹீம், இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். எஸ்டர்டே பரிசுத்த ஆவியானவருடைய ஆற்றலும் வல்லமையும் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக என்று சொல்லி உன்னதமான என் கிறிஸ்து இயேசுவின் செல்ல கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். அளவில்லாதவுடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைவான ஆசீர்வாதத்தினாலும் பிள்ளைகளை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவீராக என்று சொல்லி துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். என்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.